MS DHONI தொடர்ந்த அவதூறு வழக்கில் ஐபிஎஸ் அதிகாரியான சம்பத்குமாருக்கு பதினைந்து நாட்கள் சிறை தண்டனை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. பின்னணி என்ன நடந்திருக்கு அப்படின்றத நாம இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நடந்த ஐபிஎல் போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடைய கேப்டனான MS DHONI சூதாட்டத்தில் ஈடுபட்டதாக ஐபிஎஸ் அதிகாரி சம்பத்குமார் அறிக்கையில குறிப்பிட்டிருந்தாரு. இதையடுத்து தனியார் தொலைக்காட்சி நடத்திய விவாத நிகழ்ச்சியில தன்னுடைய பெயருக்கு களங்கம் விளைவிப்பதாக கூறி ரூபாய் நூறு கோடி ரூபாய் மான நஷ்டீடு கோரி கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு MS DHONI Chennai உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் தொடர்ந்திருந்தாரு. இந்த வழக்கு தொடர்பாக தோனி சூதாட்டத்தில் ஈடுபட்டதாக அறிக்கையில தாக்கல் செய்த ஐபிஎஸ் அதிகாரி சம்பத்குமார் பதில் மனுவும் தாக்கல் செய்திருந்தாரு. ஆனா அவர் தாக்கல் செய்த பதில் மனு நீதிமன்றத்துக்கு களங்கத்தை ஏற்படுத்தும் வகையில இருப்பதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தோனி நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஒன்றையும் தாக்கல் செய்திருந்தாரு. இந்த வழக்குல தோனி அவர்கள் கூறியிருந்தது என்னன்னா, ஐபிஎஸ் அதிகாரி சம்பத்குமார் தாக்கல் செய்திருந்த பதில் மனுவில் இடம்பெற்றுள்ள கருத்துக்கள் நீதித்துறையும் நீதிமன்றத்தையும் களங்கப்படுத்தும் வகையில இருப்பது மட்டுமில்லாம நீதித்துறை மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கையை சீர்குலைக்கும் வகையில இருப்பதாக கூறி அவரை நீதிமன்ற அவமதிப்பு சட்டத்தின் கீழ் தண்டிக்க வேண்டும் அப்படின்னும் அந்த ஒரு மனுவில் கூறியிருந்தாரு. இந்த நிலையில தான் இந்த வழக்கு விசாரணை தொடர்பாக இறுதிக்கட்ட விசாரணை இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்துச்சு. இந்த வழக்குல நீதிபதிகள் சுந்தரமோகன் மற்றும் எஸ் எஸ் சுந்தர் கொண்ட அமர்வு முன்னிலையில விசாரணைக்கு வந்துச்சு. இதுல ஐபிஎஸ் அதிகாரி சம்பத்குமார் நீதிமன்ற அவமதிப்பு செய்துள்ளதாக கூறி அவருக்கு பதினைந்து நாட்கள் சிறை தண்டனை விதித்து உத்தரவும் இட்டிருந்தாங்க. ஆனா இந்த தண்டனைக்கு எதிராக மேல்முறையீடு செய்ய இருப்பதனால தண்டனையை நிறுத்தி வைக்க வேண்டும் அப்படின்னு ஐபிஎஸ் அதிகாரி சம்பத்குமார் தரப்புல மேல்முறையீடு செய்யப்பட்டது. இதன் காரணமாக இந்த தண்டனையை முப்பது நாட்களுக்கு நிறுத்தி வைத்து உத்தரவும் இட்டிருந்தாங்க. இது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு மட்டுமே, ஆனா அவர் தொடர்ந்த மான நஷ்டீடு வழக்கு தனியா விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு கூறப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. நம்ம the peoples desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றீங்க.